திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்தில் நேரப்பிரச்சனையால் தனியார் மற்றும் அரசு பேருந்து ஒன்றோடு ஒன்று உரசியதில் அரசு பேருந்து பக்கவாட்டு கண்ணாடி உடைந்தது. அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பேருந்தை வழியில் நிறுத்தி போராட்டம் நடத்தியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் தெற்கு காவல் நிலைய போலீசார் சமரசம் செய்து கூட்டத்தை கலைத்தனர். திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து சேவூர் வரை செல்லும் அரசு பேருந்துக்கும் அவிநாசி செல்லும் தனியார் பேருந்துக்கும் நேர பிரச்சினை காரணமாக தனியார் பேருந்து அரசு பேருந்து வெளியே செல்லாத வகையில் தடுத்து நிறுத்த முயன்றது. அப்போது தனியார் பேருந்து மோதியதில் அரசு பேருந்தின் பக்கவாட்டு கண்ணாடி உடைந்து விழுந்தது. இதனை அடுத்து ஆத்திரமடைந்த அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தனியார் பேருந்து ஓட்டுநரை கண்டித்து அரசு பேருந்துகளை பேருந்து நிலையத்தின் வாயில் முன்பாக நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற திருப்பூர் தெற்கு போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் தனியார் பேருந்து நிர்வாகத்தினர் உடனடியாக மாற்று கண்ணாடியை வாங்கி வந்து பொருத்தினர். மேலும் அரசு பேருந்துகளுக்கு சேதம் விளைவிக்க மாட்டோம் என உத்தரவாதம் அளித்ததை தொடர்ந்து அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டத்தை கைவிட்டு மீண்டும் பேருந்துகளை இயக்கினர். இதனால் சுமார் ஒரு மணி நேரம் பேருந்து நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.